கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் மாநகராட்சிகளிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் நடைபெறுகின்ற ஊழல் முறைகேடுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற பணிகளிலே ஈடுபடுகிற பொழுது வேண்டுமென்றே தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளை இந்த மாவட்டத்திலே பதிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக பார்த்தால் கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் சென்ட்ரல் செல்வராஜ் அவர்கள் எஸ் பி வேலுமணி அவருடைய ஊழலை தட்டி கேட்ட காரணத்தினால் அவர் மீது கடந்த இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதி என்று வழக்கு பதிவு செய்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கிழக்கு கிணத்துக்கடவினுடைய ஒன்றிய செயலாளர் ஆ துரை அவர்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்படிக்கு பத்துக்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்களை இந்த அரசு சிறையில் அடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடந்த மூன்றாண்டு காலமாக இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த கொரோனா காலத்தில் மட்டும், கொரோனா பேரிடர் காலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மீது இன்றைக்கு காவல்துறை, உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய தூண்டுதல் பேரில் ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார்கள். நான் கூட இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்து இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தீர்மானங்கள் சுமார் மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மாநகரத்தில் பல்வேறு கட்டுமான பணிகள் செய்கிறாங்க. அதாவது சாலை அமைக்கக்கூடிய பணி, குடிநீர் மேல் தொட்டி அமைக்கக்கூடிய பணி, சாக்கடை பணி, இப்படி பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய அந்த கட்டுமான பணிகளுடைய அந்த தீர்மானங்கள் மாநகராட்சியினுடைய வெப்சைட்டில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டால், பதிவேற்றம் செஞ்சால் தான், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நானே எம்எல்ஏவாக இருக்கிறேன், என்னுடைய தொகுதியில் என்ன வேலை நடக்குதுன்னு சொல்லி எனக்கே தெரியாது. அந்த அதில் பதிவேற்றம் செஞ்சிருந்தா தான் என்னோட தொகுதியில் என்னென்ன வேலை நடக்குதுன்னு தெரியும். அப்போ பல கோடி ரூபாய் மதிப்பில், பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநகராட்சியினுடைய மக்கள் வரிப்பணத்தில் செய்யப்பட வேண்டிய அத்தனை வேலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வரிப்பணம், அந்த வரிப்பணத்தில் செய்ய வேண்டிய அந்த வேலைகள் குறித்த எந்த ஆவணங்களையும் எந்த குறிப்புகளையும் மாநகராட்சி நிர்வாகம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யலை. இதை கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மாநகராட்சியினுடைய ஆணையாளர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அதாவது எங்களுக்கு வந்து வார்டு வரன்முறை இருந்தது, அதே மாதிரி வந்து சொத்து வரி சீராய்வு இருந்தது, இதனால் பண்ண முடியலன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு பல சமூக ஆர்வலர்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் இணையத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க, மதுரையில் வெளியிட்டிருக்கிறாங்க, ஈரோட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாநகராட்சியில் வெளியிடலை. ஆகவேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நான் வினாக்களை கேட்டேன். மாநகராட்சி மன்றத்தினுடைய தீர்மானங்கள், தனி அலுவலரால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை இந்த அரசு பதிவேற்றம் செய்யவில்லை என்று சொன்னால், இந்த மாநகராட்சி நிர்வாகம் பதிவேற்றம் செய்யலைன்னா, ஒரு வேலை செய்யாமல, உதாரணத்துக்கு இதே டவுன் ஹாலில் இங்கிருந்து ஜிஹெச் வரைக்கும் வந்து ஒரு கட்டுமான பணி, ஒரு மழைநீர் வடிகால் சாக்கடை கட்டுறாங்கன்னு வைங்க, அதுக்கு ஒரு கோடி ரூபா பத்து லட்சம் ரூபா, ஒரு கோடியே பத்து லட்சம் ஒதுக்கி இருந்தாங்கன்னா அந்த பணி நடந்துதான் நடக்கலையான்னு கூட தெரியாது. நடக்காமையும் கூட அந்த பணத்தை வந்து முறைகேடு செய்யலாம். ஆகவே பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களுடைய வரி பணத்தில் செய்ய வேண்டிய அந்த தீர்மானத்தை ஏன் பதிவேற்றம் செய்யவில்லை என்று கேட்டதற்காக என் மீது குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் வந்து மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான வழக்குகள் திமுகவினர் மீது. ஆகவே இது போன்ற தொடர் பொய் வழக்குகளை இந்த ஆட்சியில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ் பி வேலுமணி அவர்கள் தான் தூண்டுதல் பேரில் இந்த வழக்குகளை எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். இது குறித்து நாங்கள் பல்வேறு அறிக்கைகளை கொடுத்திருக்கின்றோம். ஆகவே உடனடியாக இந்த அரசு பொய் வழக்கு போடுகின்ற இந்த பிரச்சனைகளை உடனடியாக கைவிட வேண்டும். திமுகவினர் மீது தொடர்ந்து பொய் வழக்கு போடுவார்கள் என்று சொன்னால் தொடர் போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். இன்றைக்கு கடந்த வாரம் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சென்னையில் அதிகாலை வேளையில காவல்துறையால் கைது பட்ட கைது செய்யப்பட்ட நேரத்தில் கூட அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் இதே கோவை மாநகராட்சியில் பிளீச்சிங் பவுடர் வாங்கினதுல இருநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அவர் குற்றம் சாட்டி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த மாநகராட்சி இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தால் பேரிடர் காலத்தில் மாநகராட்சியுடைய சுகாதார தூய்மை பணியாளர்களுக்கு பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு முகக்கவசம் கொடுக்கல, சானிடைசர் கொடுக்கல, சரியான உணவு தரல, இதெல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஆகவே இவைகளெல்லாம் முறைகேடு முறைகேடுகள் நடைபெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உடனடியாக அந்த தீர்மானங்களை எல்லாம் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை ஒட்டித்தான் இன்றைக்கு இந்த மாநகராட்சி கிட்ட மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் முழுவதும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகள் முன்புறமாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள் சமூக இடைவெளி விட்டு, நான் கூட இந்த இடத்துல ஐந்து பேர் தான் நாங்கள் சமூக இடைவெளி விட்டு ரெண்டு மீட்டர் இடைவெளி விட்டு சமூக இடைவெளி விட்டு சட்டத்துக்கு உட்பட்டு இந்த இடத்துல வந்து போராட்டம் நடத்துவதற்காக நாங்கள் அனுமதி கேட்டோம். காவல்துறை அனுமதியினை மறுத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே உடனடியாக பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் சென்ட்ரல் செல்வராஜ் அவர்களை உடனடியாக வெளியிட வேண்டும், வெளி அவரை ரிலீஸ் செய்யணும். அப்படி இல்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை எங்களது மாவட்ட கழகங்கள் சார்பில் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். அது மட்டுமல்ல, இந்த மாநகராட்சிகளிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் நியாயமான முறையில் அவர்கள் செய்த ஊழல் குற்றச்சாட்டுகளையும் ஊழல் முறைகேடுகளையும் எத்தனை வழக்குகளை போட்டாலும் எங்களை என்ன செய்தாலும் அதற்கு அச்சப்படாமல் தொடர்ந்து மக்களுக்கு இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை நாங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம் என்பதை இந்த ஆட்சியாளர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.